அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் July 20 முதல் August 20, 2024 தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது, வருவதை ஏற்பது வம்பு விலகி தெம்பு தரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். வருவதை ஏற்பது வம்பு விலகி தெம்பு தரும். இப்போ இந்த தலைப்பு, இந்த அறிவுறுத்தல்லேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். பெருசாக முண்டக்கூடாது. இந்த மாதம் வர்றதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் வம்பு பிரச்சனை வராமல் தப்பிக்கலாம், ஓரளவு நல்லது நடக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு லக்னாதிபதி ராசிதிபதியாக வரக்கூடிய அந்த குரு பகவான் அவனே நாலாம் இடத்ததிபதி, வித்தை திறமைக்குரியவன், சொத்து சொந்த பந்தங்களுக்கு உரியவனாக இருக்கிறான். அவன் ஆறாம் இடத்துல போய் மறைகிறான். அப்போ சொத்து சொந்த பந்தங்கள் வழியாக பிரச்சனைகள், வித்தை திறமை வழியாக குழப்பங்கள், பகை விரோதம், அண்டு லக்னாதிபதியாகவும் வர்றதால வியாதிகள், உடம்பு சரியில்லை, ஒரு அன்ஈசினஸாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்லாம். கெட்ட தசாபுத்தி இருந்தால் மேஜர் சிக்கல்கள் வரும். நல்ல தசாபுத்தி ஓடிடுச்சுன்னா என்னமோ தெரில, உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, ஒரு உற்சாகமாகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி ஆகும். இது மாத்திரமல்ல, மனக்குழப்பமும் ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக வந்து அப்படி ஒரு யோகத்தை, ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாயும் ஆறில் போய் மறைகிறார். அப்போ மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்குறத விட மற்றவங்கள்ட்ட உள்ளதுன்னு இல்லை, எல்லாவற்றிலும் உள்ள நல்லதை பார்க்குறத விட கெட்டதை பார்க்கக்கூடிய தன்மை, உங்கள் கண்ணுக்கு கெட்டது தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு தன்மை வந்து ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, தூக்கம் இல்லை, தேவையில்லாத பகை விரோதம், வம்பு வழக்குன்னு வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தும். அதனால தான் வருவதை ஏற்றுக்கணும். உங்கள் புத்தியை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறது அண்டு தேவையில்லாமல் உங்கள் வித்த திறமையை காட்டி ஆயுன்னு சிக்கல் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் வேண்டாம்.
பெருசாக இது பண்ணக்கூடாது, அப்படியே ஸ்மூத்தாக வேலை பார்த்துட்டு போகணும், வர்றதை ஏற்றுக்கணும். அது மாதிரி பண்ணாதான் நல்லது. 3ஆம் இடத்துல இந்த சனி பகவானும் வக்ரம் பெற்று போயிருக்கார். சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஆனால் வக்ரம் பெற்று போயிருக்கிறப்ப உங்கள் முயற்சிகளில் ஒரு குழப்பம், தடுமாற்றம், நீங்கள் எதை நினச்சி செய்கிறீங்களோ அந்த முயற்சி அதற்கு மாறாக நடப்பது, இப்படிலாம் ஏற்படும். அதனால தான் வர்றதை ஏற்றுக்கணும் அப்படின்ட்டு. அப்போ சனி பகவான், குரு, செவ்வாய் இந்த 3 பேருமே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. இவங்க மட்டுமல்ல, இவங்களோட கூட்டணி சேர்ந்துக்கிறார். யாருன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 9ஆம் இடத்ததிபதியான சூரியன். அவர் 8ல் போய் மறைகிறார். ஸோ அப்போ தேவையற்ற பீதி, பயம், குழப்பம், முறிவு, பிரிவு இது ஏற்படுற மாதிரி உங்களோட பிஹேவியர் வந்துடும். திமிரா பிஹேவ் பண்ணிடுவீங்க. அது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ இந்த 4 கோள்களும் சூரியன், சனி, குரு, செவ்வாய் 4 கோள்களும் தான் உங்களுக்கு வம்பு கொடுக்குற மாதிரி, பிரச்சனை கொடுக்குற மாதிரி, முறிவு, பிரிவு, சிக்கல்கள், சொத்துக்கள், சொந்த பந்தங்கள் வழியாக வர மாதிரிலாம் வாய்ப்புகள் இருக்குது. கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னா டேஞ்சராக இருக்கும். நல்ல தசாபுத்தின்னாக்கா ஓரளவு அதை மாதிரி சுச்சுவேஷனில் ஈஸியாக நடந்துட்டீங்க, ஸ்மூத்தாக வர்றதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அப்படியே பேசிக்குவோம், அடுத்த மாதம் பேசிக்குவோம் அப்படின்னு அப்படி தள்ளி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஆகாதவனான உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதிக்கு ஆப்போசிட்டான கோள், நீங்கள் தேவகுருன்னா அவர் அசுரகுரு, 6, 11 கூடையவன், காரிய வெற்றிக்குரியவன், அட்மினிஸ்ட்ரேஷன் அண்டு லாபத்திற்குரியவன், அவனும் போய் 8ல் மறைகிறான். ஸோ அப்போ 11ஆம் இடத்ததிபதி 8ல் மறைகிறப்ப லாப இழப்பு, பிரச்சனைகள் வரும். அதனால தான் வர்றதை ஏற்றுக்கணும்னு. அதே இது அவன் 6ஆம் இடத்ததிபதியாக உங்கள் லக்னம் ராசிக்கு ஆகாதவனாக இருப்பதால் அவன் 6ஆம் இடத்ததிபதி 8ல் போய் மறைகிறப்ப இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். அதை நீங்கள் உங்கள் புத்தியால், பேச்சால், திமிரால் கெடுத்துக்கக்கூடாது. திமிருன்னு ஏன் சொல்கிறேன்னா இந்த சூரியனை வச்சு இந்த திமிரா பிகேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. உங்களுக்கே நீங்கள் பாதகம் செய்து கொள்வது போல் இந்த புதனும் அப்படி பண்ணுவார். உங்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய புதன் 9ஆம் இடத்துல இருக்கார். 20/7/2024 அன்று. அது சந்தியில் நிற்கிறதால அவர் 8க்கு வேலை பார்க்குறாரா 9க்கு வேலை பார்க்குறாரான்னு தெரியாது. 8க்கு வேலை பார்த்தா முறிவு, பிரிவு, பார்ட்னர் வழியாக, லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் வழியாக, ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்க வழியாக முறிவு, பிரிவு, சிக்கல்கள்னு வரும். 9ல் இருந்தால் நீங்களே உங்களை பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு ஏதாவது பாதகமான விஷயங்களில் இறங்கி செயல்பட்டுருவீங்க. அதில் கவனமாக இருக்கணும். இந்த புதன் 6/8/2024 வரைக்கும் நேர்கதியில் போகிறார். அப்புறம் அவர் வக்ரம் பெறார். வக்ரம் பெறப்ப சூரியனுடைய தாக்கம் இருக்கும். அடுத்த ஒரு 6 நாள் 7 நாளில் 13/8/2024 அன்று அஸ்தங்கதமாக ஆயிடுறார். டோட்டலாக பவரை சூரியன்ட்ட ஒப்படைச்சிடுறார். சூரியன் உங்களுக்கு 8ல் இருக்குது. அதனால தான் அடக்கி வாசிக்கணும், வர்றதை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு துணியில் உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுத்துருக்கேன். அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் பாதகம் பிரச்சனை வராமல் நீங்கள் தப்பிக்க முடியும். அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 1/8/2024 வரைக்கும் தான் 8ஆம் இடத்துல மறைஞ்சி நீங்கள் வர்றதை அக்செப்ட் பண்ணிட்டு நல்ல Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணீங்கன்னா இந்த விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார். நீங்கள் பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே இருந்தது முறிவு பிரிவு சிக்கல்கள் வருமோ, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு வருமோ, இல்லை ஹாஸ்பிட்டலில் ரொம்ப சீரியஸாக ரொம்ப இதாகுமோன்னு நினைக்கிறது ஆப்போசிட்டாக வந்துடும். நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை, மாத்திரையிலேயே சரி பண்ணலாம், கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறது, இல்லை கோர்ட்டு கேஸு போகாதபடி ஒரு சுமூகமாக அவங்களே பயந்துட்டு ஆஃப் ஆகி உங்கள்கிட்ட வர்றது, இப்படிலாம் நடக்கும். பட் 9ஆம் இடத்துக்கு அவர் 1/8/2024 அன்று 9ஆம் இடம் வர்றப்ப, 6ஆம் இடத்ததிபதி 9க்கு வர்றப்ப உங்களை அறியாமல் ஒரு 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 பகை விரோதம் பிரச்சனைகள் வர்ற மாதிரிலாம் உங்களுக்கான அந்த பூர்வீக பழைய விஷயத்தெல்லாம் எடுத்து யோசிச்சுட்டு பகை விரோதம் பாராட்டுற மாதிரி வரும். அது வந்து பெரிய அளவுக்கு லாபம், அதாவது புகழ் மரியாதையோட லாபம் கிடைக்கிறத கெடுத்து விட்டுரும். கொஞ்சம் அதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 4, 10 உள்ள அந்த ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு உங்களை உழைக்க வைப்பார். ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறது, ரொம்ப வைராக்கியமாக அடமண்ட்டாக பிஹேவ் பண்ணுறது, இதெல்லாம் வேணாம். அதனால தான் வர்றதை ஏற்றுக்கணுன்ட்டு. இந்த ராகு கேது பாவிகள் கேந்திரத்தில் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். ஏதோ சும்மா இல்லாமல் ஏதாவது வேலை பார்ப்பாங்க. அதுதான் சொல்லுவாங்கள்ல, 10ல் ஒரு பாம்பாவது இருக்கணும்னு. அப்போ தான் அவன் சும்மா இல்லாமல் ஏதாவது செஞ்சிட்ருப்பான், ஒரு ஒரு ஓடிட்டுருப்பான். இல்லாட்டி சொனங்கி ஒரு உழைக்காமல் ஒரு சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரி ஆகும். இந்த ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னாக்கா 4, 10 இருக்கிறது ஓரளவு ஏதாவது செய்யணும். ரொம்ப தடை பிரச்சனை வருது, சிக்கல்கள் வருது, ஒரு தடுமாற்றம் வருது, குழப்பம் வருது அப்படின்னாக்கா சத்த நிதானமாக நிப்பாட்டிடணும். பெருசாக முயற்சி பண்ணக்கூடாது. அப்படியே வரதை ஒண்டி அக்செப்ட் பண்ணிக்கணும். சரி, அடுத்த மாதம் தள்ளி வச்சுக்குவோம், பேசி தீர்த்துக்குவோம் அப்படின்னு அப்படி பண்ணிக்கணும். அதில் முரண்பாடு பண்ணக்கூடாது. ஏன்னா 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட் வரும். ஏன்னா இதுவரையில் 7.5 கஷ்டப்பட்டு இப்போ 3ஆம் இடம் போகிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் திமிரில் சில டைம் பிஹேவ் பண்ணிடுவீங்க, மறந்துடுவீங்க ஏற்கனவே 7.5 பட்ட கஷ்டங்களை. ஜாக்கிரதை. அவன் மக்ரம் பெற்று போயிருக்கிறதால நீங்கள் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ரொம்ப இப்படி நடந்துடும், அப்படி முடிச்சிடலாம் அப்படின்னு ஆசையோட பேராசையோடு செயல்படுறது அதுக்கு ஆப்போசிட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நினச்சதுக்கு மாறாக ரிசல்ட் வந்துடும். அண்டு நிலையான சொத்துக்களில் கொஞ்சம் விரயம் பண்ணுங்க, செலவு பண்ணுங்க. அதாவது பராமரிப்பு பண்ணுறது, ஏற்கனவே சொத்துக்கள் இருக்குது பெரிய அளவுக்கு அப்படின்னா அதை ஏதாவது பராமரிப்பு வேலை, அதில் ஏதாவது வருமானம் வர்ற மாதிரி பண்ணுறது, ஒரு திருப்திகரமாக அதில் அதை நம்ம பயன்படுத்துறது, யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு திருப்திக்காக செலவு பண்ணுறது, இதெல்லாம் பண்ணலாம். இல்லை இப்போ அந்த அளவுக்கு சொத்து இல்லை, ஒன்றும் இல்லை சார் அப்படின்னா புதுசாக கடனை வாங்கியாவது சொத்து ஏதாவது வாங்குங்க. அது பின்னாடி ஓரளவு அந்த நம்மளுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த இடத்துல போய் நீங்கள் இருக்கிறப்ப ஒரு மனம் வந்து ஒரு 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 இனம் புரியாத ஒரு உற்சாகம், சந்தோஷம், இது நம்ம இடம், நம்மளுக்கு உரியது அப்படின்னு ஒரு சந்தோஷம் வர்றது, ஒரு திருப்தி வர்றது, இந்த ஜென்மத்தில் எனக்கு இது போதும்பா, சூப்பர்ப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த இடம் வரும். எல்லா வகையிலையும் உங்களுக்கு ரம்மியமாக ஒரு மனசுக்கு உகந்த மாதிரி நல்லது அமையிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ விரயம் பண்ணுறத கொஞ்சம் சுப விரயமாக பண்ணிக்கலாம். கடனை வாங்கி இடங்கடம் வாங்குறது, இல்லை கடனை வாங்கி வீடு கட்டுறது, அந்த மாதிரி வேலைகளை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லது. அதை கூட ரொம்ப ரொம்ப ஓவர் பேராசையோட ஓவர் இதாக பண்ணிங்கன்னாலும் கொஞ்சம் இடிக்கும். அதனால தான் வர்றதை ஏற்றுக்கணுன்ட்டேன். ஒவ்வொரு அகலக்கால் வச்சு இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு நீ அறிவாளி இல்லையா, உங்கள் அறிவு அத்தனையும் பயன்படுத்தி பெரிய அளவுக்கு லோனு பெரிய அளவுக்கு ஏதாவது செஞ்சீங்கன்னாக்கா சிக்கல். ஏன்னா குரு பகவான் கோச்சார குரு சரியில்லை. அண்டு சனி பகவான் மேஜர் கோளான சனி பகவானும் வகரம் பெற்று போயிருக்கார். நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் முயற்சிகளுக்கு ஒரு தடை, பிரச்சனை, இல்லை நீங்கள் என்ன ஆசையோடு என்ன ஒரு கனவோடு செய்கிறீங்களோ அதுக்கு மாறாக நடக்கிறதுன்னு வரும். இந்த ராகு கேதுவும் ரொம்ப பாசிட்டிவான இடத்துல இல்லை. வேலை செய்கிறப்ப ஒரு தடங்கல்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள், மனசில் ஒரு தெளிவில்லாத தன்மை இப்படிலாம் ஏற்படுத்துகிற மாதிரி அந்த காரியம் செயலாற்றுறதுலேயும் பல குறுக்கீடுகள், புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியாலாம் சில சிக்கல்கள் வர மாதிரிலாம் பண்ணுவார். அதனால தான் இந்த மாதம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும், அமைதியாக பெரிய அளவுக்கு சிக்கல் இல்லாமல் பண்ணிக்கணும். ஏன்னா குரு சனி சரியில்லை, மேஜர் கோள்கள் அந்த ராகு கேதும் பரவாயில்லன்னு தான் இருக்கார். பட் அந்த விபரீத ராஜயோகத்தை கொடுக்க அந்த சுக்கிரன் ரெடியாக இருக்கார். அவர் 9ஆம் இடம் வர்றப்பையும் பகை விரோதம் வராமல் பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு லாபம் வரும். அதனால தான் வர்றதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் அறிவை வச்சு ஒன்றும் பெரிய பாதகம் பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அறிவுறுத்தல் கொடுத்துருக்கேன். Astro Mind therapy அன்புள்ளங்கள், அந்த ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா அந்த சமநிலை ஈஸியாக வந்துடும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுங்க, உங்கள் குருமார்கள் கொடுத்த அந்த தீட்சை கொடுத்ததை வச்சுட்டு பண்ணிக்கங்க. இன் அடிஷன் டு that ஒன்றும் செய்யாமல் அப்படியே உட்காருங்க. அப்போ தான் அந்த நீங்கள் இருக்க மாட்டீங்க, உங்கள் ஐடென்டிட்டி இருக்காது, உள்ளே அப்படி ஃபீல் ஆகும். அது மிராக்கில் பார்க்குற மாதிரி ஆகும்.
ஸோ இந்த மாதம் தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டாம். வர்றதை அக்செப்ட் பண்ணிட்டீங்கனாலே இந்த விபரீத ராஜயோகத்தை கொடுக்கறது பெரிய அளவுக்கு லாபம், ஒரு திருப்தி கிடைக்கிற மாதிரி, நிலையான சொத்துக்கள் வழியாக நன்மைகள் நடக்கிற மாதிரி வாய்ப்பாக மாறும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.